தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சூழலில் அதனை அதிகரிக்கும் வகையில் பெண்களுக்கு எதிராக ஆபாசமாகவும் அவதூறாகவும் பேசும் Ponmudi யின் அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும் என பெண்கள் வலியுறுத்தியும் நீக்க மாட்டேன் என விளம்பர அரசு அடம் பிடிப்பதன் பின்னணி குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
விளம்பர திமுக அரசின் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்தது மட்டுமல்லாமல் பெண்கள் சுதந்திரமாக வாழ முடியாத சூழலுக்கு தமிழகம் மாறியுள்ளதாக விமர்சனம் எழுந்துள்ளது. இதை ஆதரிக்கும் விதமாக பெண்களுக்கு எதிராக விளம்பர திமுக அமைச்சர்களே மேடைகளில் ஆபாசமாகவும் அவதூறாகவும் தொடர்ந்து பேசி வருவது மக்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் வனத்துறை அமைச்சராக உள்ள Ponmudi பெண்களை மிகவும் ஆபாசமாகவும் இழிவாகவும் அவதூறாகவும் பேசிவிட்டு மன்னித்து விடுங்கள் என வடிவேலு நகைச்சுவையில் வருவது போல கேட்டுவிட்டு ஏதோ சுதந்திர போராட்ட தியாகி போல தினமும் சட்டப்பேரவைக்கு வந்து சென்று கொண்டிருக்கும் நிலை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பெண்களுக்கு எதிராக அவதூறாகவும் ஆபாசமாகவும் பேசிய விவகாரத்தில் Ponmudi கட்சி பதவியை பறித்த மு.க. ஸ்டாலின் ஏன் இன்னும் வனத்துறை அமைச்சர் பதவியை மட்டும் பறிக்காமல் வைத்திருக்கிறார் என பலரும் கேள்வி எழுப்பினாலும் சமூக செயல்பாட்டாளர்கள் என்னவோ வாய்த்திருக்காமல் இந்த விவகாரத்தில் மௌனம் காத்து வருகின்றனர். இந்த நிலையில் சமூக செயல்பாட்டாளராக உள்ள ரேணுகா Jaya Plus தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் அரசின் உயர் பதவியில் உள்ளவர்களே அவதூறாகவும் அருவருக்கத்தக்க வகையில் மேடைகளில் பேசுவது தமிழ்நாட்டில் மேலும் பெண்கள் மீதான தாக்குதலையும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களையும் அதிகரிக்கதான் செய்யும் என குற்றம் சாட்டினார்.
ஏன்னா ஒரு மினிஸ்டர், அதுவும் கட்சியின் மூத்த தலைவர் வந்து மேடையில் பெண்களை அசிங்கப்படுத்தி பேசினது ரொம்ப கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆணாதிக்கம், அதாவது அரசியல்வாதியாக இருந்தாலும் சாதாரண இதாக மனித ஒரு ஆணாக இருந்தாலுமே இந்த ஆணாதிக்க சமுதாயத்தில் பெண்களை ஒரு காம பொருளாக பார்க்குற அந்த கண்ணோட்டம் தான் இதை அந்த ஒரு மூத்த தலைவர் இப்படி பேசுறதுக்கு ஒரு வழிவகுத்திருக்கு. இந்த ஒரு அமைச்சர் இப்படி பேசினது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயம்.
எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் Ponmudi யின் அமைச்சர் பதவியை பறித்து பெண்களுக்கு எதிராக பேசுபவர்களுக்கு இதுதான் தண்டனை என காட்ட வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்துள்ளார்.
அதாவது அவங்க கட்சி பதவியிலேருந்து நீக்கியிருக்காங்க, அது வந்து ஒரு தீர்வு கிடையாது. கட்சியில் இப்போ இருக்கலாம், வெளியே போகலாம். ஆனால் அவர் ஒரு பதவி, அவர் வந்து ஒரு மினிஸ்டர், அவருடைய அந்த அமைச்சர் பதவிக்கே வந்து ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால அதில் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
இப்படி பெண்களை மிகவும் கேவலமாகவும் இழிவாகவும் அவதூறாகவும் பேசிவிட்டு அமைச்சர் பதவியில் நீடிக்கும் ponmudiயை நீக்காமல் மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக திமுக நாடகமாடுவதாக விமர்சனம் எழுந்துள்ளது. ஆனால் மக்களோ ஒட்டுமொத்தமாக விளம்பர திமுக அரசை தூக்கி எறிய வேண்டும் என்ற மனநிலைக்கு ponmudi போன்றோரின் பேச்சு சாட்சியாக அமைந்துள்ளது என்பதே நிதர்சனம்.